அடுத்து வைசாலி டெக்ஸ் மெர்ச்சன்டைசர் பங்களா ஸ்டாப் 39,000 சம்பளத்தில் இருக்குது. அடுத்து வர்த்தகம் இன்டர்நேஷனல் மெர்ச்சன்டைசர் பல்லா ரோடு சந்தைப்பேட்டை கிட்ட இருக்குது, 21,000 சம்பளத்தில் இருக்குது. அடுத்து சாஃப்ட் கோசேரிஸ் 40,000 ரூபாய் சம்பளத்துல அனுப்பர்பாளையத்துல, அவினாசி ரோடு அனுப்பர்பாளையத்துல மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து விசன் பையிங் ஆபீஸ்ல சிக்கனா காலேஜ் கிட்ட மெர்ச்சன்டைசர் 39,000 சம்பளத்தில் இருக்குது. விக்டோரியஸ் கிளாத்திங் சொல்லி மங்கள ரோடு இடும்பாளையம் மெர்ச்சன்டைசர் 39,000 சம்பளத்தில் இருக்குது. இதே நிறுவனத்துல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது, 27,000 சம்பளம். அடுத்து mother and mother garments junior merchandiser புது ரோடு 24,000 சம்பளத்தில் இருக்குது. அடுத்து ஜிபி எக்ஸ்போர்ட் கொங்குநேரி கோயில் கிட்ட 34,000 ரூபாய் சம்பளத்தில் இருக்குது. ஸ்ரீ சாய் டிஜிட்டல் சொல்லி மெர்ச்சன்டைசர் ராக்கியாபாளையம் 32,000 சம்பளத்தில் இருக்குது. அடுத்து creative life style junior merchandiser Gandhi Nagar 26,000 சம்பளத்தில் இருக்குது. அடுத்து PS export junior merchandiser 22,000 சம்பளத்தில் இருக்குது, பல்ல தாராபுரம் ரோடு வேலாய் மண்டபத்துக்கிட்ட. அடுத்து அரேஸ் மிட்ஸ் காங்கி ரோடு ராக்கியாபாளையம் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் 39,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இண்டிவிஜுவலா ஆர்டரை ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி கேக்குறாங்க. அடுத்து சாமி இன்டர்நேஷனல் மெர்ச்சன்டைசர் திருமுருகன்பூண்டி 36,000 சம்பளத்தில் இருக்குது. அடுத்து ஸ்ரீ பதி எக்ஸ்போர்ட் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் 29,000 சம்பளத்தில் இருக்குது. அருண் கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசர் 29,000 சம்பளத்தில் இருக்குது, காங்கி ரோடு அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட. அடுத்து சதீஷ் பேசன் மெர்ச்சன்டைசர் 29,000 சம்பளத்தில் இருக்குது. அதுக்கடுத்து clever clothing junior merchandiser LRG college கிட்ட 22,000 சம்பளத்தில் இருக்குது. அடுத்து RR apparel Kongu main road MS Nagar தங்கரத்தோட 22,000 சம்பளத்துல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. ஸ்பிரிங் ஐஎன்சி காங்கி ரோடு நல்லூர் பகுதி 34,000 சம்பளத்தில் இருக்குது, மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு. அடுத்து கேபிஆர் எக்ஸ்போர்ட் மெர்ச்சன்டைசர் பெருந்துழுவு 34,000 சம்பளத்தில் இருக்குது. அடுத்து மெர்சர் அப்பேரல் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் 30,000 ரூபாய் சம்பளத்தில் இருக்குது. இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்பு தான். ஜிவிஎஸ்ல பாத்தீங்கன்னா 10 ஹெச்ஆர் இருக்காங்க, 5 சீனியர் ஹெச்ஆர் இருக்காங்க. உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணி விடுறதுக்காகவே 2 ஜிஎம் இருக்காங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல நீங்க எதிர்பார்க்கிற டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கான வேலை வாய்ப்பை அவங்க உறுதி செஞ்சிருவாங்க. நம்ம யூடியூப் சேனலோட இணைஞ்சிருங்க. நம்மளோட மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி பாருங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் இருக்கிற வேலை வாய்ப்பு அதில் இருக்கும். உடனே இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.